Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மராத்தியர்கள். ஸோ மராத்தியர்களில் இதுவரைக்கும் எக்ஸாம்ஸில் கேட்டப்பட்ட previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய syllabus wise previous year questions வந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு டே 5ல எது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மராத்தியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மராத்தியர்கள்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா தக்காணம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியில் வாழ்ந்தவர்கள் தான் யாருன்னு சொல்லுவோம்னா மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களோட வாழ்ந்த அந்த பகுதியை வந்து கொங்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொங்கணம்னா அவங்களோட பகுதியெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளத்தாக்குகள், மலைகள், ஸோ இதெல்லாமே நிறைந்த ஒரு பகுதியாக வந்து அவங்களோட பகுதி வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களோட அந்த சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால எளிதில் யாராலும் அணுக முடியாத ஒரு பகுதியாக எது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மராத்தியர்களோட பகுதி வந்து இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா the guardian of Shivaji was, சிவாஜியின் பாதுகாவலராக இருந்தவர். ஸோ சிவாஜி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மராத்திய பேரரசை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய போர் முறைகள் வந்து அவர் கையாண்டிருப்பார். கொரில்லா போர் முறை, மறைந்திருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில முக்கிய போர் முறைகள் வந்து கையாண்டிருப்பார். மிகச்சிறந்த வீரராக யார் இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜி வந்து இருந்திருப்பார். ஸோ சிவாஜிக்கு பாதுகாவலராக அவருடைய தந்தை ஒருத்தரை வந்து நியமிச்சிருப்பாங்க. ஸோ அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தாதாஜி கொண்டதேவ். ஸோ தாதாஜி கொண்டதேவ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சிவாஜி மற்றும் அவருடைய அன்னை ஜீஜாபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பாதுகாவலராக சிவாஜியின் தந்தை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாஜி போன்ஸ்லே. ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, தாதாஜி கொண்டதேவை அவங்களுக்கு வந்து பாதுகாவலராக நியமிச்சிருப்பாங்க. ஸோ இவர் சிவாஜியோட தந்தை இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிஜப்பூர் அகமது நகர் சுல்தான்ல வேலை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ அதன் காரணமாக அவர் பூனாக்கு போயிருப்பாரு. ஸோ அப்போ வந்து அவருடைய மனைவி மற்றும் மகனின் பாதுகாவலராக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தாதாஜி கொண்டதேவை நியமிக்கிறார். Next question, who was recognized as a successor of Shivaji? சிவாஜியின் வாரிசாக அங்கீகரிக்கப்பட்டவர். ஸோ சிவாஜிக்கு அப்புறமா அவருடைய வாரிசாக யார் அங்கீகரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாம்பாஜி. ஸோ சாம்பாஜி, ராஜாராம் அப்படின்னு இரு மகன்கள் வந்து சிவாஜிக்கு இருந்திருப்பாங்க. ஸோ அதில் முதல் மகனான சாம்பாஜியை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சிவாஜியோட வாரிசாக வந்து அங்கீகரிச்சிருப்பாங்க. ஸோ சாம்பாஜிக்கு ஒரு பாதுகாவலர் வந்து இருப்பார். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவி கலாஷ். ஸோ இவர் வந்து மராத்திய பேரரசில் இருந்த ஒரு கவிஞர், அறிஞர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர்கிட்ட எல்லா விஷயமும் கேட்டு தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா சாம்பாஜி வந்து முடிவு எடுத்திருப்பார். ஸோ இது வந்து அந்த அமைச்சரவை, சிவாஜியோட அமைச்சரவை அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பிடிக்காம இருந்திருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து அவங்களிடையே பிரச்சனை ஏற்பட யார் காரணமாக இருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா கவி கலாஷ் வந்து காரணமாக இருப்பார். ஸோ சிவாஜியின் வாரிசாக அங்கீகரிக்கப்பட்டவர் அவருடைய முதல் மகனான Sambhaji. Next question, When was the third battle of Panipat fought? அதாவது மூன்றாவது பானிபட் போர் எப்போது நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூன்றாவது பானிபட் போர் 1761 வந்து நடந்திருக்கும். பானிபட் அப்படின்ற இடத்துல யார் யாருக்கும் இடையே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அகமது ஷா அப்தாலி மற்றும் இரண்டாம் ஷா ஆலம். ஸோ இந்த இரண்டு நபர்களுக்கு இடையே நடந்த ஒரு போர் தான் என்னது, மூன்றாம் பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அகமது ஷா அப்தாலி ஒரு பக்கம் அண்ட் இந்த பக்கம் முகலாயர்களான இரண்டாம் ஷா ஆலம். ஸோ இந்த இரண்டாம் ஷா ஆலமுக்கு யார் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மராத்தியர்களோட ஆதரவு வந்து இருந்திருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் அண்ட் அகமது ஷா அப்தாலி. ஸோ இவங்க இருவருக்கும் இடையே நடந்த ஒரு போர் தான் என்னது, 1761 நடைபெற்ற மூன்றாவது பானிபட் போர். ஸோ இந்த பானிபட் போர் தான் முகலாயர்களோட வீழ்ச்சி, அதாவது மராத்தியர்களோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மராத்தியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் ஒரு மரண அடியை வழங்கிய ஒரு போர் எந்த போர் அப்படின்னு பார்த்தோம்னா 1761 நடைபெற்ற மூன்றாவது பானிபட் போர். Next question, Shivaji attacked Shaista Khan with a band of dash soldiers in his resistance at Poona. Shaista Khan பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி டேஸ் படை வீரர்களோடு பூனாவினுள் நுழைந்து மொகலாய படையை தாக்கினார். ஸோ சிவாஜி என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 400 வீரர்களுடன், அதாவது திருமண குழு மாதிரி ஒரு வேடம் அணிந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா பூனாவில் ஷைஸ்டகான் வந்து முகாம் போட்டிருப்பாரு. ஸோ அந்த முகலாய படையை சிவாஜி வந்து தாக்கியிருப்பாரு. ஸோ இதனோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவுரங்கசீப் தான் என்ன பண்ணியிருப்பாரு, ஷைஸ்டகானை வந்து சிவாஜியை தாக்குற மாதிரி அனுப்பி வச்சிருப்பாங்க. ஸோ அவுரங்கசீப் 1658 என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா தக்கான ஆளுநராக பொறுப்பேற்றிருப்பாரு. ஸோ அவர் தான் என்ன பண்றாரு, சிவாஜி வந்து அந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த வீரராக வந்து இருந்திருப்பாரு. மக்கள் எல்லாருமே சிவாஜியை வந்து ரொம்ப புகழ்ந்திருப்பாங்க. ஸோ இந்த இதெல்லாம் அவுரங்கசீப்புக்கு வந்து பிடிச்சிருந்திருக்காது. அதனால தான் என்ன பண்றாரு, ஷைஸ்டகானை வந்து அனுப்பி வைப்பாரு சிவாஜியை தாக்குற மாதிரி. ஸோ இதை தெரிஞ்சு கொண்ட சிவாஜி தான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா 400 படை வீரர்களுடன் சேர்ந்து, அதாவது திருமணம், அது ரொம்ப முக்கியம், திருமண குழு மாதிரி வேடம் அணிந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஷைஸ்டகானை வந்து தாக்குறாரு. Next question, the invasion of gave a severe death blow to the Maratha Empire. அதாவது யாருடைய படையெடுப்பு மராட்டிய சாம்ராஜ்யத்திற்கு கடுமையான மரண அடியை கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் இது முன்னாடியே சொல்லிட்டேன், யாருடைய தாக்குதல் வந்து மராத்தியர்களுக்கு மரண அடியை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அகமது ஷா அப்தாலி. 1761 மூன்றாம் பானிபட் போர் வந்து நடந்திருக்கும். அகமது ஷா அப்தாலி மற்றும் இரண்டாம் ஷா ஆலம். ஸோ இவங்க இரண்டு பேருக்கும் நடுவில் மூன்றாவது பானிபட் போர் வந்து நடக்கும். ஸோ அப்போது முகலாயர்களான இரண்டாவது ஷா ஆலமுக்கு ஆதரவாக மராத்தியர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இந்த போர் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மராட்டிய சாம்ராஜ்யத்திற்கு ஒரு கடுமையான மரண அடியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த போர்ல கிட்டத்தட்ட 28,000 மராத்தியர்கள் வந்து இறந்திருப்பாங்க. ஸோ அதனால தான் என்ன சொல்றாங்க, கடுமையான மரண அடியை கொடுத்தது யாரோட காலத்துல அப்படின்னு பார்த்தோம்னா அகமது ஷா அப்தாலி படையெடுப்பில். Next question, Treaty of Purandar was signed between dash and Shivaji. Purandar உடன்படிக்கை டேஸ் மற்றும் சிவாஜி இடையே கையெழுத்தானது. ஸோ புரந்தர் உடன்படிக்கை எப்போ கையெழுத்தானது அப்படின்னு பார்த்தோம்னா 1665 ஜூன் 11. ஸோ ஜூன் 11 கையெழுத்தான முக்கியமான உடன்படிக்கை எது அப்படின்னு சொல்லலாம், புரந்தர் உடன்படிக்கை. ஸோ இது வந்து யாருக்கும் யாருக்கும் இடையே அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா ஜெய்சிங். ஸோ ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும் இடையே வந்து கையெழுத்தான ஒரு உடன்படிக்கை தான் என்னது, புரந்தர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது அவுரங்கசீப் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது ஜெய்சிங்கான வந்து அந்த புடை சூழ்ந்த அந்த 400 பேர் திருமண கோலம் கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, தாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ சேஷ்டகானோட அந்த கட்டை விரல் துண்டிப்பு வந்து அங்கே நடந்திருக்கும். ஸோ அதை தொடர்ந்து சேஷ்டகானோட மகன் வந்து கொல்லப்பட்டிருப்பாரு. ஸோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா புதிய படை தளபதியா இருக்கக்கூடிய ராஜா ஜெய்சிங்கை வந்து சிவாஜியை வந்து சரணடை செய்யணும் அப்படின்றதற்காக அனுப்புவாங்க. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜியோட கோட்டைகளை வந்து சுற்றி வளைத்து சிவாஜியை வந்து சரணடைய வச்சிருவாரு. யாரு? ராஜா ஜெய்சிங். ஸோ அப்போதான் என்ன நடக்கு, புரந்தர் உடன்படிக்கை அப்படின்றது நடக்கு. 1665 ஜூன் 11 கையெழுத்தானது. ஸோ யாருக்கும் யாருக்கும் இடையில் சிவாஜி மற்றும் ராஜா ஜெய்சிங் இடையில் கையெழுத்தானது. ஸோ இந்த உடன்படிக்கையில தான் சிவாஜி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய 35 கோட்டைகள்ல கிட்டத்தட்ட 25 கோட்டைகளை என்ன பண்றாரு, இவங்களுக்கு வந்து எழுதி கொடுத்துடுறாங்க. ஸோ புரந்தர் உடன்படிக்கை 1665 ஜூன் 11 சிவாஜி மற்றும் ராஜா ஜெய்சிங் இடையே கையெழுத்தானது. Next question, Shivaji's revenue officials were called. சிவாஜியின் வருவாய்த்துறை அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஸோ சிவாஜியோட வருவாய்த்துறை அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு பார்த்தோம்னா கர்கூன்கள், கர்கூன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவாஜி காலத்தில் வருவாய் நிர்வாகம் அப்படின்றது மிக சிறப்பாக இருந்தது, அதாவது நேர்மையாக நியாயமானதாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வரிகள் வந்து விதிக்கிறாரு. ஸோ மக்கள் உற்பத்தி செஞ்ச அந்த பொருட்களில் கிட்டத்தட்ட 30% வரியாக செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பிற்காலத்தில் 10% அதிகரித்து 40% வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் சிவாஜி வந்து முக்கியமாக ஒரு வரிகள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு, சவுத் மற்றும் சர்தேஷ் முகி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சவுத் அப்படின்றது அவங்க விளைச்சல்ல 4ல் 1 பங்கை வந்து வரியாக வந்து அரசுக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இரண்டு வரிகளும் மிக முக்கியமான வரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிவாஜியின் வருவாய்த்துறை அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கற்கூன்கள் என அழைக்கப்பட்டனர். Next question, Arrange the Peshwas chronologically. பேஷ்வாக்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க? மாதவராவ், பாலாஜி விஸ்வநாத், பாஜிராவ் 1 அண்ட் பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பேஷ்வாக்கள் மராத்தியர்களுக்கு பிறகு, அதாவது சிவாஜி ஆட்சி புரிந்ததுக்கு அப்புறமா வர்றவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பேஷ்வா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களில் ஒரு 4 பேர் வந்து ஆட்சி புரியிறாங்க. 1713 வந்து இவங்களோட பேஷ்வாக்களோட ஆட்சி வந்து தொடரும். ஸோ அதில் முதல் பேஷ்வாவா யார் இருந்தா அப்படின்னு பார்த்தோம்னா பாலாஜி விஸ்வநாத். ஸோ பாலாஜி விஸ்வநாத் தான் என்ன பண்றாரு, முதல் பேஷ்வாவா வந்து இருக்கிறாரு. ஸோ அவரை தொடர்ந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாஜிராவ் 1, அதாவது முதலாம் பாஜிராவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அவருக்கு அப்புறமா பாலாஜி பாஜிராவ் அண்ட் இவரோட தொடர்ந்து மாதவராவ். ஸோ இப்படி தான் நம்மளுக்கு வந்து வரிசையாக வரும். ஸோ இந்த ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க பாலாஜி விஸ்வநாத், ரெண்டாவது வந்து முதலாம் பாஜிராவ், மூணாவது வந்து பாலாஜி பாஜிராவ் அண்ட் நாலாவது வந்து மாதவராவ். ஸோ நம்மளுக்கு கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா option A. Next question, Shivaji got himself coronated at, அதாவது சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை. சிவாஜியோட முடிசூட்டு விழா எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1674 வந்து நடந்திருக்கும். ஸோ அவர் வந்து சத்ரபதியாக முடிசூடி கொண்டார். சத்ரபதி சுப்ரீம் கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 1674 எந்த கோட்டையில் வச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெய்கார் கோட்டை. ஸோ ரெய்கார் கோட்டையில் தான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து சத்ரபதியாக முடிசூடி கொண்டார். அதாவது 1670 சூரத் துறைமுகத்தை வந்து கைப்பற்றியிருப்பார். அதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுறாரு, சவுத் அப்படின்ற ஒரு வரியை வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஸோ அதை தொடர்ந்து தான் என்ன நடக்குது, 1674 ரெய்கார் கோட்டையில் வச்சு சிவாஜி தனது முடிசூட்டு விழாவை அங்கீகரித்து கொண்டார். Next question, Peshwas rule started from, அதாவது எந்த ஆண்டு முதல் பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியது? ஸோ பேஷ்வா அப்படின்னு பார்த்தோம்னா பாரசீக சொல். ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதன்மையான அப்படின்னு, முதன்மையான அல்லது பிரதம அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேஷ்வாக்கள் ஒரு 4 பேஷ்வாக்கள் ஆண்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் யார் இருப்பார்? பாலாஜி விஸ்வநாத் வந்து இருப்பார். அதை தொடர்ந்து முதலாம் பாஜிராவ் அண்ட் அதை தொடர்ந்து பாலாஜி பாஜிராவ், அதுக்கப்புறமா மாதவராவ் வந்து வந்திருப்பார். ஸோ இவங்க வந்து எப்போ ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 1713 தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ பேஷ்வாக்களின் ஆட்சி அப்படின்றது 1713லேருந்து தொடர்ந்து 1761க்கு பிறகு வரைக்கும் நீடிச்சிருக்கும். Next question, who killed the Bijapur General Afzal Khan in 1659? 1659 Bijapur தளபதி அப்சல் கானை கொன்றது யார்? ஸோ பிஜப்பூர் தளபதி அப்சல் கான் யார் கொன்றிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜி வந்து கொன்றிருப்பாரு. ஸோ நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், 1646 சிவாஜி முதன் முதலையாக கோட்டையை வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் கைப்பற்றின முதல் கோட்டை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தோர்னா கோட்டை.
ஸோ இதை தொடர்ந்து தான் என்ன பண்ணுவார், அடுத்தடுத்த வருடம் ரெய்கார், புரந்தர், கல்யாண், ஸோ இந்த மாதிரி கோட்டைகள் எல்லாமே கைப்பற்ற ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அப்போ என்ன பண்ணுவார், பிஜப்பூர் சுல்தான் வந்து எச்சரிக்கை பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து கேட்டிருக்க மாட்டார். 1659 பிஜப்பூர் சுல்தானால் அனுப்பப்பட்ட படை தளபதி தான் யார், அப்சல் கான். ஸோ அப்சல் கானை அனுப்பும் போது அப்சல் கான் முக்கியமான ஒரு சூளுரை வந்து உரைப்பார். ஸோ அந்த சூளுரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மலையில் தங்கி இருக்கும், அதாவது மலையில் ஒளிந்து கொண்டிருக்கும் எலியை சங்கிலியால் கட்டி இழுத்து வருவேன் அப்படின்னு அந்த பிஜப்பூர் சுல்தான்கிட்ட சூளுரை உரைத்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜியை நோக்கி படையெடுத்து போவார். ஸோ அப்போ சிவாஜி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா புலி வேடம் அணிந்து அந்த நகத்தால படுகொலை செஞ்சிருவாரு அப்சல் கானை. ஸோ 1659 பிஜப்பூர் தளபதி அப்சல் கானை கொன்றது யார்? சிவாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கேரள வர்மா மற்றும் தமிழ் கிளர்ச்சியாளர்களுடன் தொடர்பு வைத்திருந்த மராட்டிய தலைவர். ஸோ கேரள வர்மா மற்றும் தமிழ் கிளர்ச்சியாளர்கள், ஸோ இவங்களுக்கிடையே தொடர்பு வைத்திருந்த மராட்டிய தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தூண்டாஜி வாக் அவர்கள். Next question, when Ahmad Shah Abdali invaded India in 1761, who was the Peshwa of Maratha Kingdom? Ahmad Shah Abdali 1761 India மீது படையெடுத்த போது மராட்டியத்தின் பேஷ்வா யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அகமது ஷா அப்தாலி நம்மளுக்கு தெரியும், 1761 பானிபட் அப்படின்ற பிளேஸில் மூன்றாவது பானிபட் போர் நடந்திருக்கும். ஸோ அப்போ வந்து மராட்டிய பேரரசின் பேஷ்வாவாக யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பாலாஜி விஸ்வநாத் எப்போ இருந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா 1713 1720. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் பாலாஜி விஸ்வநாத் வந்து இருந்திருப்பார். ஸோ அதை தொடர்ந்து முதலாம் பாஜிராவ் 1720 1740 வரைக்கும். ஸோ அவருக்கு அடுத்ததாக யார் இருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா பாலாஜி பாஜிராவ் 1740 1761 வரைக்கும் இருந்திருப்பார். ஸோ 1761 தான் என்ன நடந்திருக்கும், மூன்றாவது பானிபட் போர் வந்து நடந்திருக்கும். ஸோ அகமது ஷா அப்தாலி அப்போ தான் படையெடுத்து வருவார். ஸோ இந்த படையெடுப்பு தான் மராத்திய பேரரசுக்கு ஒரு மரண அடியை கொடுத்த படையெடுப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ மராட்டியத்தின் பேஷ்வாவாக இருந்தவர் யாரு? Balaji Bajirao. Next question, Shivaji was born in. Shivaji பிறந்த வருடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது 1627 ஷிவ்னேர் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருப்பார். ஷிவ்னேர் அல்லது சிவனேரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் 1627 யார் பிறந்திருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜி. சாஜி போன்ஸ்லே மற்றும் ஜீஜாபாய் இணையருக்கு வந்து மகனாக 1627 பிறந்த ஒரு நபர் தான் யாரு? சிவாஜி. ஸோ அவருடைய தாயாக இருக்கக்கூடிய ஜீஜாபாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராமாயணம், மகாபாரதம், ஸோ இந்த கதைகளை வந்து சொல்லி சிவாஜியை வந்து வளர்ப்பாங்க. அண்ட் இவருக்கு பாதுகாவலராக நியமிக்கப்பட்டவர் யாரு? தாதாஜி கொண்டதேவ். ஸோ அவர் தான் சிவாஜிக்கு குரு மற்றும் பாதுகாவலராக வந்து இருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜிக்கு குதிரை ஏற்றம் அப்புறம் வந்து போர் முறை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தாதாஜி கொண்டதேவ். ஸோ சிவாஜி பிறந்த வருடம் 1627. எங்கே பிறந்தாரு? சிவ்னேர் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருப்பாரு. Next question, which one is correctly matched? So எது சரியாக பொருந்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிவாஜி ஆம்பூர் ராஜா. சிவாஜி ஆம்பூர் ராஜாவாக இருந்தவரா? இல்லை. சிவாஜி வந்து ஒரு மராத்திய பேரரசர். அப்புறம் அப்சல் கான் பிஜப்பூர் சுல்தான், கரெக்டு தான். பிஜப்பூர் சுல்தான்கிட்ட படை தளபதியாக இருந்த ஒரு நபர் தான் யாரு? அப்சல் கான். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஜெய்ஸ்டகான் மலை எலி. ஸோ மலை எலி என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவாஜி. ஸோ சிவாஜி ஏன்னா அவர் என்ன பண்ணுவார்? கொரில்லா போர் முறை, மலைகளில் மறைந்திருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? மலை எலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே ஜெய்ஸ்டகான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேர் வந்து நம்மளுக்கு தப்பாக இருக்குது. அண்ட் then Jaisingh தக்கான ஆளுநர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தக்கான ஆளுநராக வந்து யார் இருந்திருப்பா? அவுரங்கசீப் வந்து இருந்திருப்பாரு. ஸோ இந்த பேரும் நம்மளுக்கு ராங்காக வந்து மேட்ச் ஆயிருக்கு. ஸோ கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா அப்சல் கான் பிஜப்பூர் சுல்தான். ஸோ இந்த வீடியோவில் மராத்தியர்களில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உஸ்தாதியன் அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.